நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டான். உயிர் உள்ள வரை ஒரு துன்பமில்லை. வணக்கம் மக்களே, இன்னைக்கு வேட்டையாடி காடை பிடிக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். மக்களை எல்லோரும் வாங்க. இந்த கழியெல்லாம் சீவி கண்ணி வச்சு வலையை போட்டு காடையை பிடிச்சி நல்லா சமைச்சி போட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இல்லை இது பூரா சீவனும் பூமி உள்ள நிற்கிற மாதிரி, பூமி உள்ள நிற்கிற மாதிரி இல்லை, எனக்கு சாஞ்சு போகும். கண்ணி வச்சாக்கா சாஞ்சிடும், இல்லாட்டா நிற்கும், வலை நிற்காது, கண்ணி நிற்காது. போய் காய காடை பிடிப்போமா, காடை பிடிச்சி போட்டு சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக போவோமா. இங்கே வெள்ளோட்டம் தான் இன்றைக்கி. சும்மா ஜாம் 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 ஜாம்னு சாப்பிட வேண்டியதான், ராஜா மாதிரி. சூரச்செடி எங்கே இருக்குதோ அங்கே தான் போகணும். சூரச்செடி உள்ள தான் படுத்துன்னு கிடப்பார் அவர். பாத்திரம் வாசம் அடிக்குது, காடை வாசம் கவிதேரி வாசமும் சேர்த்து அடிக்குதுப்பா. கவிதேரி வாசமும் சேர்த்து அடிக்குது. பார்ப்போம், எந்த செடியில் பட்டுன்னு கிடக்குறாரு. உசுக்க விட்டால் வந்துடுவார் வெளியே. கண்ணியை போட்டுட்டு அப்புறம் தான் அவரை உசுக்கணும். இதுதான் காடு, இதில் தான் கிட்ட கார செடி சூர செடி எல்லாம். தலைவர் இங்கே தான் இருப்பார், இதில் தான் அடிக்கணும். எங்க பத்திரமா இரு, இதை வந்துடுற ஒன்று செத்தராலே சமைச்சு சாப்பிட்டுறா. இதை வந்து உசிக்கிற ஒன்று இரு, இங்கே தானே இருப்பார். இதை வந்துடுறேன் வந்துடுறேன் தலைவரே, இரு இரு. ஒரே வெறுப்பாக இருக்குது, ஒரே வெறுப்பாக இருக்குது. ஒன்று தான் எதிர்பார்த்தேன்.
அது ஓட்டமாக எங்கேயும் ஓடக்கூடாது. இங்கே வந்துட்டு சமைச்சு இன்னைக்கு சாப்பிட்டு தான் வந்தாட்ட உரத்தே இல்லை.
வலை மாட்டிட்டு
கட்டிட்டு வலையை கட்டி போய் அங்கேருந்து ரெண்டு பேரும் உசிக்கின்னு வரணும். இந்த நேரத்தில் பார்த்து இந்த வலை வந்து சிக்கிக்கிச்சு பாரு. ஓகே, இப்போ ஓகே, அப்படியே இரு. இப்போதான் ஓகே. அப்படியே இரு, அப்படியே இரு, பத்திரமா இரு. வலைக்கெல்லாம் சாயவே கூடாது. சாஞ்சா என்ன ஏமாத்திரும், அது என்ன ஏமாத்திரும். வரேன், ஓகே, அப்படியே செத்து இரு. சந்து அவ சந்து இருந்து அந்த சந்தால பூந்தடிச்சு அவருபான்னு போடுவார். அவ சந்து கூட இல்லாத அடைக்கணும். கீழே தன் தரையிலே விட்டு சந்து இல்லாத அடைச்சாக்கா அப்போ தான் நான் போய் சந்து இருந்தால் அதால் பூந்தடிச்சு வருவோம். அதுக்கு தான் இது கீழேயே போட்டு தரையிலேயே போட்டு போடணும். அப்போ தான் செடி உள்ளதான், அந்த கார செடி உள்ளதான் இருந்தது. நேற்று தான் பார்த்துட்டு போனேன் நான். நேற்று பார்த்துட்டு தான் போனேன். இது உள்ளதான் நேற்று பார்த்துட்டு போய் தான் இன்றைக்கி, நேற்று பார்த்துட்டு போய் தான் இன்றைக்கி வந்தேன். நேற்று பார்த்துட்டு தான் போனேன். இப்படியே போய் அந்த தான் நேற்று பார்த்து சத்தம் கொடுத்துச்சு. அதுக்கு இந்த செடி உள்ள பதார உள்ள தான் இருப்பார், படுத்துன்னு தான் இருப்பார் உள்ள. ஆ எங்க இருக்குது?
தாத்தா தாத்தா ஓடுது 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 ஓடுது. புடி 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 புடி.
ஓட்டு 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 ஓட்டு
தாத்தா மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு. நபரா நபரா புடி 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 தாத்தா எடு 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 கம்மனி புடி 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 புடி. அதே அதே புடி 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 விடாத விடாத தாத்தா விடாத. எடு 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 தாத்தா எடு தாத்தா.
பிடிச்சிட்டா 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 அரா மாட்டிக்கிச்சா. அரா ஒன்று ஓடி போச்சுடா, ஒன்று தாட்டா பிடிச்சி. ஆஹா
புடி புடி தாத்தா ஓடுறோம் ஓடுறோம் பறந்துடும் காட்டுக்கார பறந்துடும் பறந்துடும்.
நிற்கிறியா?
சமைக்க போகிற எல்லாம் கும்பலாக சாப்பிட வாங்க. ம்
போடு போடு.
நல்லா இதை அலசிக்கணும். இஞ்சி போட்டு இதை முதல்ல போட்டு இது நல்லா இடிச்சிக்கணும். இஞ்சி நல்லா போட்டு இதில் போட்டு நல்லா நெய்யை இடிக்கணும் இடிக்கணும். பூண்டு, சிக்கன் மசாலா, மல்லி மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா தோணை பிசையணும். தூள் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கணும். இதில்
முப்பது மணி ஆயிடுச்சா?
திட்டமாக இருக்கும். உப்பு திட்டமாக போட்டு ரெடி பண்ணிக்கணும். கரண்டி இல்லைன்னா இதை போல் சீர் பண்ணி நம்ம காட்டுக்கு காட்டில் இருக்கிறோம், கரண்டி எடுத்துன்னு வர முடியும்.
ஆ ஆ
படிக்கலாம். சூடு ஏறிடுச்சு. என்ன சூடாகி போச்சு, பொங்கும்.
போடு போடு.
கறி போட்டு வேவுது. எல்லாத்தையும் சாந்து கீந்து எல்லாத்தையும் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. மசாலாலாம் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மொண்டாட்டா ஒத்த மட்டும் காடை பண்ண வேலை பொழுது சுத்தமாக பிடிச்சி அலைச்சலில் காட்டிட்டு எம்மா வேலையை காட்டி டாட்டா ஒய்த்தான் காடை என்ன வேலையை காட்டிட்டு அலைச்சலில் விட்டுட்டு என் பொண்டாட்டி போனால் என்னை துருத்தி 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 அடிப்பா. நான் என்ன பண்ணுறது இதுக்கு? என்னண்ட இந்த மொண்டாட்டா ஒய்த்தான் காடை பண்ண வேலை. எல்லா மக்களும் வாங்கலாம், சாப்பிடு கும்பலாக வாங்க மக்களோ, வாங்க. கறி கறி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது, சூப்பரான கறி. வா வாங்க சாப்பிடும்.
என்ன தாத்தா சூனா போன போல கலைக்கிற?
ஆம் ஆம் பாத்திரம் காடைக்கறி, கவுதேரி கறி.
தாத்தா.
ஆ ஆ ஆ.
ம்.
என்ன அம்மா ஆட்டம் காட்டினா எங்கெங்க ஓடுனா? ஓட்டமா ஓடி காட்டுறேன் என்ட்டா? ஆ, ஓட்டமா ஓடி காட்டுற ஓட்டம். ஓடு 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 ஓடு. நாங்கள் புதுசா நாங்கள் புதுசா கட்டிக்கின ஜோடி ஜனங்க, நல்ல பாட்டு படிக்கும் மனம் பாடி ஜனங்க. டம் கடிப்போம் ஆயாலோ டம் கடிப்போண்டியாலோ சிங்கி. சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாலு பேர் ஒத்தாசி பண்ணால் தான் எங்களுக்கு உதவி, ஒரு ஆதரவு.
ம்.
எல்லாம் மக்களே எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு பண்ணுங்கள்.
ம்.
நாளைக்கு இதே வீடியோவில் டிவியில் இன்னொரு நாளைக்கு சந்திப்போம் மக்களே.
இன்னொரு வீடியோவில்.
வணக்கம் மக்களே. மக்களே இன்னொரு நாளைக்கு சந்திப்போம் மக்களே, இன்னொரு நாளைக்கு சந்திப்போம்.